பிள்ளையே, இனி என்றும் தீங்கை காண்பதில்லையே. பயப்படாதே எங்கள் செல்ல பிள்ளையே, இனி என்றும் தீங்கை காண்பதில்லையே. உன்னோடு இருந்து நான் செய்த காரியம் பயங்கரமாயிருக்கும். பிள்ளையே, இனி என்றும் தீங்கை காண்பதில்லையே. பயப்படாதே எங்கள் செல்ல பிள்ளையே, இனி என்றும் தீங்கை காண்பதில்லையே. உன்னோடு இருந்து நான் செய்த காரியம் பயங்கரமாயிருக்கும். உன்னோடு இருந்து நான் செய்த காரியம் பயங்கரமாயிருக்கும். அவைகள் ஆச்சரியமாயிருக்கும். நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்திடுவேன், உன்னை பெருக பண்ணவே பெருக பண்ணிடுவேன். உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்திடுவேன், உன்னை பெருக பண்ணவே பெருக பண்ணிடுவேன்.
Praise God.
காக்கும் கரங்கள் உண்டெனக்கு காத்திடுவார் கிருபையாலே. காக்கும் கரங்கள் உண்டெனக்கு காத்திடுவார் கிருபையாலே. அல்லேலூயா பாடி பாடி அலைகளை நான் தாண்டிடுவேன். அல்லேலூயா பாடி பாடி அலைகளை நான் தாண்டிடுவேன். நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை. எத்தனைகள் வந்தும் தேவன் போராட்டம் வந்தும் தேவன் தாங்கினாரே. நேசத்தோடு என்னை பறக்க நேசருக்காய் ஜீவித்திடுவேன். நேசத்தோடு என்னை பறக்க நேசருக்காய் ஜீவித்திடுவேன். நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை. கன்மலைகள் கேட்கும்படியாய் கர்த்தர் என்னை கரம் பிடித்தார். கன்மலைகள் கேட்கும்படியாய் கர்த்தர் என்னை கரம் பிடித்து காத்திருந்து பலனடைந்து
என்றுமே. அதை பாடி முடிச்சதும் இந்த அப்பாவோன்னு அழுகிறாள். ஏன்னா இவங்களுடைய குடும்ப ஜெபத்துல எல்லாரும் ஒரு ஒரு பாட்டு பாடுவோம், தினம்தோறும் மறக்காம இந்த பிள்ளை இந்த ஒரு பாட்டை பாடுவாளாம். அதை அழுதுகிட்டே இருக்கிற நேரத்துல இந்த பெண்ணு சடனா அவங்க அப்பாவை குலுக்குனாலாம். டாடி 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 என்னமான்னு கேட்டபோது தலை மேல கையை வச்சு தொட்டு என்னை பார்த்து சொன்னாரு, இனிமே நீ அந்த ஸ்கேன் ரூம்குள்ள போக மாட்டே அப்படின்னு சொன்னாரு. அப்படியே முழங்கால் படிட்டு இவர் அழுக ஆரம்பிச்சாராம். அழுதுட்டே இருக்கும்போது ஸ்கேன் ரூம் ரிப்போர்ட்ஸோட டாக்டர் ஓடி வர்றாங்க. டேய், என்னடா ஆச்சு, ஆயிரக்கணக்கான புழுக்கள் எல்லாம் செத்து கிடக்குது அப்படின்னும் போது இந்த பாஸ்டர் சொன்னாரா, டாக்டர்களை காட்டிலும் மேலான தெய்வம் என்னை வழி நடத்துகிறார், என்னை வழி நடத்துகிறார். எவன் ஒருவன் என் பின்னே வர விரும்பினான் தன்னைத்தானே வெறுத்து சிலுவை சுமக்காவிட்டால் எனக்கு சீஷனாய் வர முடியாது. முதல் காரியம் நான் சொன்னேன், விசுவாசம் இல்லாத மாறுபாடான சந்ததியா இருக்கக்கூடாது. ரெண்டாவது சொன்னேன், பெருமை இருக்கக்கூடாது. தேவனுடைய சத்தத்தை கவனமாய் ரகசியங்களை புரிந்து கொள்ளணும். மூன்றாவது சொன்னேன், இந்த உலகத்தின் ஆவிகள் நமக்குள்ள இருக்கக்கூடாது. நமக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருக்கணும். கர்த்தருடைய வீடை கட்டுகிற ஆவி, அவருடைய ராஜ்யத்தை கட்டுகிற ஆவி மாத்திரம்தான் நமக்குள்ள இருக்கணும். எத்தனை பேர் ஆமீன்னு சொல்றீங்க? எல்லாரும் எழுந்து நிற்போமா?